மேயர் வராங்களா? மேயருடைய அலுவலகம் இங்க தான் இருக்கு. ஒரு முறையாவது வந்து பேசுனாங்களா?
இல்ல யாரா வந்து பாத்துருக்காங்களா மேயர்? அவங்களே கேளுங்க.
ஆ, யாரும் வரல.
அம்மையார் மேயர் அம்மையார் இங்கதான் தினந்தோறும் வந்துட்டு போறாங்க. அந்த அந்த பக்கத்துல இருந்து வந்துட்டு போறாங்களா? போராடுற மக்களை பார்த்து என்ன போரா, என்ன உங்களுக்கு விஷயம் நான் பண்ணி கொடுங்க. மக்களுக்கு செய்ய செய்யறதுக்கு தாங்க ஆட்சியாளர்களே. அதே மக்களுக்கு ஏன் போராடணும்? அவங்க மக்களுக்கு செய்யறதுக்கு தானே ஆட்சியில வராங்க. அது செய்யுங்க. அவங்களுக்கு வேற என்ன கேட்க போறாங்க உங்ககிட்ட? உங்க சொத்து சுகம் கேக்குறாங்களா? இல்ல உங்களுடைய சொத்துல ஏதாவது பங்கு கேக்குறாங்களா? அவங்களுடைய உரிமையை அவங்க கேக்குறாங்க. பதினஞ்சு வருஷம் பதினெட்டு வருஷம் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சிருக்காங்க. இப்ப ஆறு நாளா உக்காந்துருக்காங்க. இந்த தொகுதி எம்எல்ஏ கூட வந்து பாக்கலங்க. எம்எல்ஏ அவர்கள் வந்து போயிருக்காரு, ஏதோ அமெரிக்கால வந்து உச்சி என்ன சொல்றது சட்டமன்ற உறுப்பினர்கள் உச்சி மாநாடுக்கு போயிருக்காருங்க. இங்க உச்சி வெயில்ல உக்காந்து கஷ்டப்படுறாங்க இந்த மக்கள். இவங்களை பாக்கிறதுக்கு ஒரு ஒரு மணி நேரமோ இல்ல ஒரு அரை மணி நேரமோ பத்து நிமிடமோ உங்களுக்கு கிடைக்காதுங்க நேரம்.
ம். உங்களுடைய கோரிக்கைங்கிறது மீண்டும் அந்த பணியை வழங்கணும், அதையும் நிரந்தர பணியா வழங்கணும் அப்படிங்கிறதான்.
இவங்களுக்கு மீண்டும் பணியை வழங்கணும். இவங்களுடைய பணி வந்து நிரந்தரம் ஆகணும். அதுதான் வந்து அவங்களுடைய கோரிக்கையும். ஒட்டுமொத்த எங்களுடைய எங்க தமிழக வெற்றி கழகத்தின் சார்பா எங்களுடைய கோரிக்கை வந்து இவங்களை நிரந்தரம் ஆக்கணும்.
ம்.